ஹர ஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். நல்லதே நடக்கட்டும். நாராயணா. மகாலட்சுமியின் அருள் பெற மகாலட்சுமியின் அருள் பெற செல்வ வளம் பெற என்ன செய்யலாம்? அதுக்கு மகாலட்சுமியோட அருள் பெறணும்னா விளக்கேற்ற தவறாதீங்க. வீட்டில் நீங்கள் இருக்கிற இடத்துல விளக்கு ஏற்ற மறந்துடாதீங்க. சரியா? விளக்கு எந்த திசை நோக்கி ஏற்றி வைப்பது நல்லது அப்படின்னு பார்ப்போம். விளக்கினை கிழக்கு வடக்கு திசை நோக்கி ஏற்றலாம். மேற்கு தெற்கும் விளக்கு ஏற்ற சரியான திசை அல்ல. சரியா? விளக்க கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி ஏற்றலாம். மேற்கு பக்கம் பார்த்தோ தெற்கு பக்கம் பார்த்தோ விளக்கு ஏற்றக்கூடாது. சரியா? அதனால் விளக்கு ஏற்றும் போது கொஞ்சம் கவனத்தோடு ஏற்றுங்க. சும்மா தீப்பெட்டி திரி கையில் வந்துடுச்சுங்கிறதுக்காக எதை வேணாலும் செய்யாதீங்க. சரியா? இறந்தவர்களுக்கு கர்மா செய்யும்போது குறிப்பிட்ட அந்த நாட்களில் மட்டும்தான் தெற்கு திசையை நோக்கி விளக்கினை ஏற்ற வேண்டும். மற்றபடி தெற்கு திசையை நோக்கி நாம் வீட்டில் விளக்கு ஏற்றக்கூடாது. தீபத்தை எப்போது ஏற்ற வேண்டும் அப்படின்னு பார்ப்போம். வாசல்ல தெளிந்த கோலமிட்ட பின்புதான் பூஜை அறையில் விளக்கு ஏற்ற வேண்டும். பூஜை அறையில் தீபத்தை ஏற்றி விட்டு பின்பு அந்த தீபத்தில் இருந்து மற்றொரு தீபத்தை ஏற்றிக்கொண்டு அதன் மேலும் வாசலில் உள்ள தீபத்தை ஏற்ற வேண்டும். வீட்டில் பூஜை அறையில் எத்தனை தீபங்கள் ஏற்றலாம் அப்படின்னு பார்ப்போம். சரியா? தினந்தோறும் நம் வீட்டில் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டால் போதுமானது. அம்பாள் அல்லது ஸ்ரீ சக்கரத்தை வீட்டில் வைத்து பூஜை செய்பவர்கள் பூஜை அறையின் வலதுபுறம் பசு நெய் தீபமும் இடதுபுறம் நல்லெண்ணெய் தீபமும் ஏற்றி வைக்க வேண்டும். எந்த திரியை கொண்டு விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு பார்ப்போம். பருத்தியால் ஆன பஞ்சு திரி அல்லது தாமரை தண்டு திரி கொண்டு வீட்டில் கோவில்லையும் விளக்கு ஏற்றலாம். அதிலும் தாமரை தண்டிலான திரியில் ஏற்றும் விளக்கிற்கு அதிக பலன் பவர் கிடைக்கும். விளக்கின் திரி எத்தனை இதழ்களில் இருக்க வேண்டும்? சரியா? திரியானது ஒன்று, இரண்டு, மூன்று என்ற எந்த கணக்கில் வேண்டுமானாலும் இருக்கலாம். மேலும் தீபம் அணையாமல் எரியும் அளவிற்கான திரியினை போட வேண்டும். அதில் எந்த கட்டுப்பாடும் கிடையவே கிடையாது. சரியா? விளக்கேற்ற சிறந்த எண்ணெய் எது அப்படின்னு பார்ப்போம். விளக்கு ஏற்ற சிறந்த எண்ணெய் என்ன அப்படின்னு பார்ப்போம். சுத்தமான பசு நெய், நல்லெண்ணெய் இவைகளை கொண்டு நம் வீட்டில் விளக்கினை ஏற்றலாம். இதால் நமக்கு கிடைக்கும் பலன்கள் ஏராளமாக இருக்கும். ஆனால் நெய்யையும் நல்லெண்ணெயும் கலந்து விளக்கினை ஏற்றக்கூடாது.
பஞ்சதீப எண்ணெயில் விளக்கு ஏற்றுவது சரியா அப்படின்னு பார்ப்போம். வேப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், பசு நெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த ஐந்தும் கலந்து தான் பஞ்சதீப எண்ணெய். இந்த எண்ணெய்களை தனித்தனியாக கொண்டு தீபங்கள் ஏற்ற வேண்டும். மாறாக ஐந்து எண்ணெயையும் ஒன்றாக கலந்து கொண்டு விளக்கு ஏற்றுதல் தவறு. ஒன்றுக்கும் மேற்பட்ட எண்ணெய் கலந்து தீபம் ஏற்றுவது சாஸ்திரப்படி சரியானது அல்ல. கூட்டு எண்ணெய், கடலை எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய் இவற்றில் கட்டாயம் வீட்டில் விளக்கு ஏற்றக்கூடாது. புரிஞ்சுங்க? ஒன்றுக்கும் மேற்பட்ட எண்ணெய் கலந்து தீபம் ஏற்றுவதே சாஸ்திரப்படி சரியானது இல்லை அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. கூட்டு எண்ணெய், கடலை எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய் இவற்றில் நிச்சயமாக வீட்டில் விளக்கேற்றக்கூடாது. வேப்ப எண்ணெய் கொண்டு விளக்கு ஏற்றும் போது அதை வீட்டின் நுழைவாயில் மாடத்தில் வைக்க வேண்டுமே தவிர வீட்டிற்குள் கொண்டு போகக்கூடாது. நம் வீட்டில் சாந்தமான தெய்வங்களை மட்டும் வைத்து வழிபடுகின்றோம். ஆனால் ஆலயங்களில் சாந்தமான தெய்வம், உக்கிரமான தெய்வம் இரண்டையும் சேர்த்து வழிபடுவோம். ஆகையால் விளக்கு ஏற்றுவதில் சிறு வேறுபாடு உள்ளது. ஆலயங்களில் நெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய் இவைகளில் விளக்கு ஏற்றலாம். ஆகையால் விளக்கு ஏற்றும் போது கொஞ்சம் யோசனை பண்ணி இது இதெல்லாம் ஏற்றணுமா ஏற்றக்கூடாதான்னு பார்த்து செய்யுங்க. சரியா? நல்லதே நடக்கட்டும். நாராயணா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.